தேனாய் தீம்பழமாய் சுவை சேர்க்கரும்பாய் அமுதந்தானாய் அன்பருளே இனிக்கின்ற தனிப்பொருளே வானாய்க்கால் அனலாய் புனலாய் வாழ்புவியாய் ஆனாய் தந்தனையே அருளார் அமுதந்தனையே என்னும் அற்புதமான வள்ளலாரின் வரிகள் எடுத்து நல்ல அற்புதமான தலைப்பு. அம்மாவுக்கு அதுக்கே பெரிய நன்றி சொல்லணும். நடுவர் உட்பட அத்துணை அவையினரையும் வணங்கி இந்த அதாவது பட்டிமன்றத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இங்கே நான் பேச வரவில்லை. பட்டிமன்றம் எப்படி சென்றாலும் நான் யதார்த்தத்தை இங்கே நடக்கக்கூடிய நிதர்சனத்தை பேச வந்திருக்கிறேன். முதல்ல இந்த அந்த பக்கம் பேசக்கூடியதுல ரெண்டு பேரு ஒரு ரொம்ப அற்புதமான ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை மறுத்து பேச வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன். ஒண்ணு, ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய பள்ளி படிப்பை முழுவதுமாக அரசு பள்ளியில் படித்தார் என்று ஜுனைதாமா சொல்லியிருக்காங்க. அவருடைய பார்வைக்கு நான் அந்த மாவட்டத்தை சார்ந்தவன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஸ்வாட்ஸ் மேல்நிலை பள்ளி என்று சொல்லக்கூடிய பள்ளி மிக அற்புதமான தனியார் பள்ளி, இன்றளவும் செயல்பட்டிருக்கக்கூடிய பள்ளி. அந்த பள்ளியில் அவர் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். அதன் பிறகு அவர் படித்த படிப்பு பிஎஸ்சி பிசிக்ஸ். பிஎஸ்சி பிசிக்ஸ் எங்க படிச்சார் அப்படின்னு சொன்னா புனித ஜோசப் கல்லூரி திருச்சி, அங்க அவரு பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சாரு. அதே மாதிரி அடுத்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் எங்க படிச்சார் அப்படின்னு கேட்டா MIT, Madras Institute of Technology. Madras Institute of Technology இன்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியோட இணைக்கப்பட்டிருந்தாலும் 1949ஆம் ஆண்டு அந்த நிறுவனம் தனியார் ராஜம் என்கிற ஒரு அம்மாவால் ஆரம்பிக்கப்பட்டு அந்த நிறுவனம் பின்னாளில், அதாவது 20 வருடங்களுக்கு பின்னால் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்க்கப்பட்டது. இவர் பயின்ற வருடம் 1955. 55இல் படிக்கும் போது அது ஒரு தனியார் கல்லூரி. ஆக ஜுனைதா அம்மாவின் கருத்துப்படி பார்த்தால் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வளர்ச்சிக்கு துணையாக நின்றது தனியார் கல்வியே, தனியார் பள்ளியே, கல்லூரியே என்பதை ஆணித்தரமாக அம்மாவின் கருத்திலிருந்தே எடுத்துச் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்து யாரு பேசினான்னு தெரியல, அவங்க என்ன கருத்து சொன்னாங்கன்னா 90% டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில தேர்வாகக்கூடியவர்கள் அரசு பள்ளியில் படித்தவர்கள்னு சொல்லி, அது அந்த தரவு எங்க இருந்து எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த தரவு எங்க இருந்து எடுத்தாங்கன்னு சொன்னா சிறப்பா இருக்கும். ரெண்டு. மூணாவது, மொத்தம் வந்து அரசு பள்ளின்னு பேசுறதுக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் மொத்தம் 10 பேரு. ரொம்ப இயல்பான கேள்வி என்னுடைய கேள்வி. அதுல கிட்டத்தட்ட 5-6 ஆசிரியர்கள். எனக்கு இப்போ அடுத்து பேச வர்றவர் கட்டாயம் சொல்லணும், யார் யாருடைய பிள்ளைகளை எல்லாம் அரசு பள்ளியில் சேர்த்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை எனக்கு சொல்ல வேண்டும். நம்ம பேச்சோட இருக்கக்கூடாது, இல்ல சொல்லணும், இல்ல கட்டாயம் சொல்லணுங்க. கலெக்டரோட பிள்ளை வந்து அரசு பள்ளியில படிக்கிறது முக்கியம் இல்ல, அரசாங்கத்திலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய பிள்ளைகளை நம்முடைய பிள்ளைகளை நாம் எங்கே சேர்த்திருக்கிறோம்? நான் கட்டாயம் அதை வெரிஃபை பண்ணுவேன். அதனால அடுத்து வர்றவங்க சொல்லணும், அவங்கவுங்க பிள்ளைங்க எங்க படிக்கிறாங்கன்னு கட்டாயமா சொல்லணும். அதாவது நாம் இங்கே அரசு பள்ளியை எந்த விதத்திலும் குறை சொல்லவே இல்லை. ஆனால் அதன் கட்டமைப்பும் அதனுடைய தரமும் இன்னும் கூட வேண்டும் என்கிற அவாவைத்தான் நான் இங்கே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். முழுக்க நான் தனியார் பள்ளி தான் சிறப்பானது, அரசு பள்ளி இல்லை என்று சொல்லவில்லை. அரசு பள்ளியும் வர வேண்டும் என்கிற அடிப்படையில் நான் இதை ரொம்ப ஆணித்தரமா சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொன்னு, யார் சொன்னா அதையும் தெரியல, தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தமிழ் பற்றி எந்த அறிவும் இல்லை என்கிற நான் அதை முழுக்க மறுக்கிறேன். அரசு பள்ளியில் படிப்பதற்கான வாய்ப்பில்லாத பிள்ளையாக நான் இருந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் நல்ல தமிழ் பேசுகிறேன் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த தமிழ் தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களால் கற்பிக்கப்பட்ட தமிழ் என்பதையும் நான் தமிழில் மட்டுமல்ல முழுக்க தமிழ் வழியில் பயின்று இன்றைக்கு என்னுடைய வழக்கு முழுவதுமாக ஆங்கிலத்தில் நடத்துகிறேன். தமிழ் ஆங்கிலம் இரண்டிலும் புலமை பெற்றவனாக இருக்கிறேன் என்பதை ரொம்ப பெருமையோட இந்த இடத்துல சொல்லுகிறேன். அதனால இவங்க பொது கருத்துக்களா சொல்லிட்டு போயிடுறாங்க, இது அது இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது, துணை அம்மா இன்னொரு விஷயம் எனக்கு எடுத்து கொடுத்து போயிருக்காங்க. அதாவது இடஒதுக்கீடு யாருக்கு கொடுப்பார்கள் என்று சொன்னால், இப்போ அம்பேத்கர் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்ததற்கான காரணம், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் இந்த மேலோங்கிய சாதியினரை போல் முன்னேறி வர வேண்டும், அவர்களும் மற்றவர்களோடு முன்னேறி வர வேண்டும் என்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுதான் இடஒதுக்கீடு. ஆக இவர்கள் சொல்லுகிறதை போல அந்த 7% இடஒதுக்கீடு சிறப்பானது என்று ஒத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால் இன்னொரு விடயத்தையும் ஒருவர் ஒத்துக்கொள்ள வேண்டும். தனியார் பள்ளிகளை போல் அரசு பள்ளிகளில் கற்பிப்பு சிறப்பாக இல்லை என்பதை ரொம்ப வருத்தத்தோடு சொல்றேன். இதை நான் பெருமையா சொல்லல. அவர்களோடு போட்டி போட முடியாது, சிறப்பாக இல்லைன்னு கூட சொல்ல வேண்டாம், போட்டி போட முடியாத சூழலில் அரசு பள்ளிகள் இருக்கிறது என்பதைத்தான் காட்டுகிறது. இடஒதுக்கீடு எதுக்கு கொடுப்பாங்க? இடஒதுக்கீடு என்பது சமூகத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டது இடஒதுக்கீடு. பள்ளியில அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு மருத்துவக் கல்லூரியில் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அப்போ அவர்கள் தனியார் பள்ளி மாணவர்களோடு போட்டியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு, மொத்தம் சென்ற வருடம் நீட் தேர்வு எழுதிய அரசு பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கை 13,000, 12,997 பேர். எங்க அம்மாக்களுடைய கூற்றுப்படி, பேசிய அம்மாக்களின் கூற்றுப்படி மிகச்சிறப்பா இருந்திருந்தால் குறைந்தபட்சம் 5,000, 7,000, 8,000, 10,000 இருந்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதில் தேர்ச்சி பெற்றவருடைய எண்ணிக்கை 982. மொத்த எண்ணிக்கையில் 31%. இந்த தேர்ச்சி பெற்றவர்கள் அத்துணை பேரும் மருத்துவர்கள் ஆனார்களா என்று சொன்னால் அதுவும் கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அத்துணை பேரும் மருத்துவர்கள் ஆவது இல்லை. ஆக இதெல்லாம் இருக்கு. இன்னொன்னு ரொம்ப ரொம்ப சமீபமாக வந்த ஒரு விடயம், நீங்க நான் மறுபடியும் சொல்கிறேன், அரசு பள்ளி சிறப்பாக வர வேண்டும், அந்த மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவாவாக இருந்தாலும் கூட நான் நிதர்சனத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். கடந்த 11ஆம் தேதி 11 நாட்களுக்கு முன்னால் நடந்த விடயம் வரிசையாக என்னால எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 100 விடயங்களை காட்ட முடியும். திட்டக்குடி அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில வந்து என்ன ஆகுதுன்னா, பள்ளி மாணவர்கள் மோதல் அடிதடி பள்ளிக்கு முன்னாலே நடக்குது. கூடுதல் தகவல் என்னவென்று சொன்னால், அதே பள்ளி மாணவர்கள் 10 நாட்களுக்கு முன்னால் ஒரு முதியவரை தாக்கிய செய்தியும் அதே செய்தி குறிப்பில் சொல்லுகிறார்கள். இது போல நிறைய விடயங்களை சொல்ல முடியும். நாம் அரசு பள்ளியை உயர்த்த வேண்டிய, தரம் உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இன்னொன்னு சொல்லிடுறேன், வழக்கறிஞராக இருக்கிறதுனால நான் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் யாரையும் எந்த குறையும் சொல்லவில்லை. இங்கே இருப்பவர்கள் அத்தனை பேரும் மிகச்சிறப்பானவர்களாக இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சமீபத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் நான் எப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, சனி ஞாயிறுகள்ல பண்ணிருக்கலாமோ அந்த போராட்டத்தைன்னு சொல்லி சம ஊதிய போராட்டம்னு ஒரு போராட்டம் பண்ணாங்க இடைநிலை ஆசிரியர்கள், ரொம்ப கடுமையான முறையில. எனக்கு இப்போ நான் யோசிக்க வேண்டியது, சம ஊதிய போராட்டம் செய்வதெல்லாம் சரி, அது அவருடைய உரிமை என்றாலும் கூட இன்றைக்கு எனக்கு இன்னும் புரியல. இன்னைக்கு வந்து ஆசிரியர்களுக்கு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு அந்த அளவுக்கா கம்மியா இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா இல்ல. ஏன்னா இப்போ சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி வழக்கு நடத்தி நான் வெற்றி பெற்றுக் கொடுத்தேன். என்னுடைய ஒரு 3 ஆசிரியர்கள் அவர்களுக்கு வந்து செகண்ட் இன்கிரிமெண்ட் வாங்குறதுக்காக ஒரு வழக்கு நடத்தி சமீபத்தில் வெற்றி பெற்று அவர்கள் அந்த இன்கிரிமெண்ட் வாங்க போறாங்க. ஆனா அரசு வந்து அவர்களுக்கு எல்லா விதமான சலுகைகளையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இந்த அரசு பள்ளியில இவ்வளவு சுணக்கம் வருகிறது என்று யோசிக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய நெருக்கடி அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இல்லையோ என்கிற ஒரு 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 இது இருக்கு. அது நெருக்கடின்னு நான் சொல்ல விரும்பல, நெருக்கடி கொடுக்கணும்னு நான் சொல்ல விரும்பல. ஒருவேளை தன்முனைப்போடு செய்யக்கூடிய ஆசிரியர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விரல் விட்டு எண்ணும் அளவில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வானில் காணப்படும் நட்சத்திரங்களை போல் எண்ண முடியாத அளவில் வளர வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. என்னன்னா நீங்கள் வழக்கறிஞர் இல்லையா, அதனால உங்கள் வாதத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சேகரித்து ரொம்ப அழகாக கொடுத்தீங்க. மிக்க மகிழ்ச்சி ஐயா. நம்மளுடைய அம்மா வந்து உங்களுடைய வாதத்தை ரொம்ப ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா சொல்லுங்கம்மா, நம்மளுடைய தீந்தமிழன் சதீஷ்குமார் ஐயாவினுடைய உரை எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
ஐயா தீந்தமிழன் சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு முதல்ல வணக்கம். அவர் வழக்கறிஞர். இப்ப நம்ம தலைப்பு பட்டிமன்றம். ஐயா தினம் தினம் நீதிபதியை பார்ப்பாரு.
அவரோட நீதிமன்றத்துல. நாங்க எப்போதும் ஒரு அந்த வாரத்துல ஒரு அந்த பட்டிமன்றத்துலதான் எதிரணி மாற்று அணி நடுவர் அப்படின்னு சொல்லி எங்க கருத்துக்களை மாறி மாறி வைப்போம். நீங்க தினந்தோறும் உங்களுக்கு அது வழக்கம் இருந்தும் நீங்கள் சொன்ன இது கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன்னா யதார்த்தம் நிதர்சனத்தை நாங்க பேசுறோமா. அதே போல APJ Abdul Kalam ஐயா தொடக்கத்தில் அரசு பள்ளி, அதுக்கப்புறம் முடித்தது என்னவோ தனியார் பள்ளி தான். இதெல்லாம் நீங்க கணக்கில் எடுக்க மாட்டீங்களா? அது அடுத்து தனியார் கல்லூரியில தான் படித்து முடித்தார் அப்படின்னு ஐயா அவருடைய அணிக்கு வலு சேர்த்தார். சரி, இப்ப இன்னொரு கேள்வியும் எல்லா ஆசிரியர்கள் பெருமக்கள் முன்னாடியும் வச்சுட்டு போயிருக்கிறாரு. யார் யார் குழந்தைங்க முதல்ல அரசு பள்ளியில படிக்கிறீங்க எனக்கு சொல்லுங்க. இப்ப நீங்க சும்மா சொன்ன நான் திரும்ப போய் வெரிஃபை பண்ணி கரெக்டா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு ஐயா. படிக்க ஆசிரியர்கள் அதற்கு பதில் சொல்லுவாங்க. அடுத்து கட்டமைப்பு தரம் இன்னும் கூடணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாற்று கருத்து இல்லைங்க ஐயா, எல்லாம் உண்மைதான். அது நான் ஆசிரியராக இருந்தாலும் சரி நடுவராக இருந்தாலும் சரி, எந்த பள்ளியும் அதன் கட்டமைப்பில் தரம் கூடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். அடுத்து நீங்க உங்களுடைய புலமையை வளர்த்துக்கிட்டீங்க. எனக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் நான் சரளமா பேசுறேன் எல்லாம். ஆனால் அம்மா ஏற்கனவே சொன்னவங்க, பொதுவாக நீங்கள் கணக்கெடுத்திருப்பீர்கள், தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் அதிகம் தெரிவதில்லை. இன்னும் நீங்கள் புள்ளி விவரங்களை பாருங்கள். அடுத்து ஐயா சொன்னீங்க ஒரு அருமையான தகவல் அது. அதாவது 7.5% இடஒதுக்கீடு கொடுக்கறாங்க, அதை எல்லாரும் பெருமையா நினைக்காதீங்க. அதாவது தனியார் பள்ளிக்கூடோடு போட்டி போட முடியலங்கிறதுனால ஒரு இலவசமா கொஞ்சம் அப்படி கருணை அடிப்படையில கொடுத்திருக்காங்கிற ஒரு கருத்தை வச்சாங்க. அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான் ஐயா. நீங்க சொன்ன அனைத்து கருத்துகளும் உங்கள் அணிக்கு மிகவும் வலு சேர்ப்பதாக உள்ளது. இந்த 11 நாளைக்கு முன்னாடி அரசு பள்ளி மாணவர்களின் மோதல் அது வந்ததுன்னு சொன்னீங்க. ஆமாங்க ஐயா, அரசு பள்ளி மாணவர்கள் எது பண்ணாலும் வெளியில வந்துரும், தனியார் பள்ளி எது பண்ணாலும் வராதுங்க ஐயா. அந்த காம்பவுண்ட் கேட்டுக்குள்ளேயே மூடிடுவாங்க ஐயா. அதுவும் உங்கள் கருத்தில் போட்டு வைத்துக் கொள்கிறேன் ஐயா. உங்களுடைய வாதம் உங்கள் அணிக்கு ரொம்ப பெருமை சேர்த்தது ஐயா. வாழ்க வாழ்க. வாய்ப்பு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அன்பான வார்த்தைக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. யார் மனமேனும் காயப்பட்டிருந்தால் அதற்கு மன்னிக்க வேண்டியது. நான் வந்து வாதத்துக்காக வைத்ததுதான், வேற ஒண்ணும் இல்லை. நன்றி, நன்றி, நன்றி.